அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது சம்பந்தமா ஒரு குட்டிக ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னென்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் அந்த பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்க வேற விதை வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் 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 அம்பேத்கர் அவர்களை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில் தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கும் நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்குனது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவரின் வார்த்தைகள் நம்முடைய வேத எடுத்து கொண்டு நிறைவேற்றுவோம் கட்டுக்கடங்காத கூட்டத்தின் நலன் கருதி தீர்மானங்கள் தனியாக வெளியிடப்படும் என்று சொல்லி நன்றி உரையை தருகிறார் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் தங்கபாடி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி மாநாட்டில் சொல்லுங்க சொல்லுங்க பேசுங்க தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி மாநாட்டில் சிறப்புரையார் முனைவர் ஆனந்த் கலைகத்தின் தலைவர் பிரபு இந்த மாநாடு வகையில்ந்துள்ள கலைத் தோழர்களுக்கும் மதுரை மாடின் சார்பாக நன்றி நன்றி மதுரையில் இருந்து சொல்கிறோம் சந்திரன் வந்துவிட்டார்